அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் பதினஞ்சு இன்று சர்வதேச தேயிலை தினம். அதாவது டீ வந்து அதுக்கு ஒரு தினம்னு கொண்டாடுறோம். இப்போ நம்ம டீ குடிக்காமல் நிறைய பேர் இருக்கவே முடியாது. இப்போ வீதிக்கு வீதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீதியிலையும் குறைந்தபட்சம் ஒரு டீ கடையாவது இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டீ கடைனா ஒரு கூரை இருக்கும், முன்னாடி ஒரு வாழைப்பழ தாரை தொங்க விட்டுருப்பாங்க, ஒரு தகரம், அதில் ஒரு பாய்லர் சைடில் வச்சுருப்பாங்க. உடனே அதில் ஏறி கறியை போட்டு எரிப்பாங்க, எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், பாலை காய்ச்சுவாங்க, கண்ணாடி டம்ளர். அதுதான் டீ கடையுடைய அமைப்பு. டீ போடுறவர் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையாக தோட்டத்தோடு இருப்பார். இன்னும் டீ அப்படின்னு சொன்னால் ஒரு ஆற்றுவார், ஆற்றி ஒவ்வொன்றா கொடுப்பார். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டீ கடை என்பது பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. உள்ள லைட் வசதி என்ன, உள்ள இருக்கைகள் என்ன, கண்ணாடி அலமாரிகள் என்ன. டீ போடுறவரே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி மாதிரி இருக்காருங்க. இந்த டீ ஆனது எப்படி வந்ததுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்குறோம். கிமு ரெண்டாயிரத்தி எழுநூறில் சீனாவில் தாங்க முதல் முதல்ல டீ வந்து ஆரம்பித்தாங்க. சென்சாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன அரசர், அவரை வந்து நாட்டை விட்டு ஒரு போரில் துரத்திடுறாங்க. கிமு ரெண்டாயிரத்தி எழுநூறுனா கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எழுநூறு, கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து அவர் ஒரு இடத்துக்கு போறாரு. ஒரு பயங்கரமான பசி. அப்போ அந்த மலையில ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாரு, சில இலைகளை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கிறார். அதை மட்டுமே குடிச்சிட்டு உயிரோடு இருக்கிறது. இப்போ சென்சாங் அதை பார்த்துட்டு உடனே இவரு இந்த இலையை போட்டு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கிறார். இதுதாங்க முதல் முதல்ல டீயை மனுஷன் பயன்படுத்தியது. அதுக்கப்புறம் சீனர்கள் உலகம் பூரா டீயை விற்பனை செய்ய ஆரம்பிச்சாங்க. உலகத்திலேயே அதிகமாக டீ தூள் விற்கக்கூடிய நாடு எதுன்னா சீனா. இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. கிமு ஆறுநூறுல ஜப்பான்ல சீனாவிலேருந்து சில விதைகளை கொண்டு போய் அங்கே ஜப்பான்ல பயிர் சாகுபடி செய்கிறாங்க. வெள்ளையர்கள் இந்தியாவில் ஆட்சி செய்கின்ற பொழுது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்தியாவில் டீயே கிடையாதுங்க. அப்பெல்லாம் அந்த காலத்தில் திருவள்ளுவர் ஔவையார் காலத்தில், ராஜராஜ சோழன் காலத்தில் டீயே இல்லைங்க. டீ வந்து இந்தியாவுக்கு எப்போ வந்துன்னா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பது, கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் டீயே வந்தது. அதாவது இந்தியாவில் வந்து அபின் போன்ற பொருட்களை எல்லாம் வெள்ளையர்கள் உற்பத்தி செய்து அதை வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. சீனாவில் வந்து டீ தூளை வாங்குவாங்க. இந்த அபினி போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்படுறதால சீனாவுக்கு ஆங்கிலேயருக்கு பிரச்சனை வந்து அதை ஏற்றுமதி நிறுத்தப்பட்டதால டீ தூள் கிடைக்கல. அப்போ இந்தியாவிலேயே டீ தூள் டீயை உற்பத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு அஸ்ஸாம், டார்ஜிலிங், இமயமலை சாரல்கள் இந்த இடத்துலலாம் டீ எஸ்டேட்டை ஆரம்பித்தாங்க. அந்த டீ எஸ்டேட்டில் டீ தூள் தயாரிக்கப்பட்டு அதை வந்து நம்ம இந்தியர்கள் முதல்ல பயன்படுத்த தயங்கினாங்க. ஏன்னா இந்தியர்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சா நம்ம பழைய சோறு கம்மங்கூழ் இதை குடிச்சு போட்டு வேலைக்கு போகிறவங்க டீயே குடிக்க மாட்டாங்க. அப்போ வெள்ளையர்கள் தான் இந்த டீயை அறிமுகப்படுத்தினதே. உலகம் பூரா அறிமுகப்படுத்துறப்ப இந்தியாவில் ஃப்ரீயாக கொடுத்தாங்க, இலவசமாக. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது நாற்பதுகளில் இலவசமாக டீயை கொடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு நாளைக்கு அஞ்சு டீ பத்து டீ குடிக்கிறாங்க. அப்போ இப்படி தாங்க டீ இந்தியாவில் வந்தது. இங்கிலாந்தின் மன்னர் இரண்டாம் சார்லஸ் மற்றும் போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரின் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ கேத்தரின் வந்து சீராக கொண்டு வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு லட்சம் பவுண்டு நாணயம். மும்பை தீவை வந்து இரண்டாம் சார்லஸுக்கு வரதட்சணையாக கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு பெரிய பெட்டி வெளியே தேயிலை, எவ்வளோ தேயிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இந்த தேயிலை தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்றால் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய கஷ்ட நிலை, அவர்களுடைய சம்பள உயர்வு, அவருடைய வாழ்க்கை தர உயர்வு ஆகியவற்றை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேசிய உலகளாவிய தேயிலை தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து அவருடைய கல்வி பொருளாதார நிலை மேம்பட வேண்டும் என்பதே இந்த பதிவின் மிக முக்கியமான அம்சமாகும். நன்றி. இந்தியாவுடைய பிஸ்மார்க் என்று அனைவராலும் பாராட்டப்படுகின்ற சர்தார் வல்லபாய் Patel அவர்களுடைய நினைவு தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் நாட்டிற்காக அரும்பாடுபட்ட நம் தலைவர் அவர்கள் மறைந்த நாள் இது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்திலே அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் குஜராத் மாநிலத்திலே Patel அவர்கள் பிறந்தார். இவர் இந்தியாவிலே கல்வியை முடித்துக்கொண்டு இங்கிலாந்திலே சென்று பாரிஸ்டர் பட்டம் வக்கீலுக்கு படித்தார். இந்தியா திரும்பியுடன் மகாத்மா காந்தி அவர்களுடைய சத்தியாகிரக கொள்கையில் அதிக ஈடுபாடு கொண்டு காந்தியை பின்பற்றத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வட்டமேசை மாநாடு நடந்தது. அதற்கு பிறகு காந்தியடிகளும் மற்றும் சர்தார் Patel அவர்களும் ஏர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டனர். அந்த சிறையில் தான் இருவரும் நண்பர்களாக மாறினார்கள். காந்தியடிகளின் கொள்கையில் ஈடுபாடு கொண்டு வெள்ளையனே வெளியேறு போன்ற இயக்கங்களில் மிகவும் பாடுபட்டு நாட்டிற்காக உழைத்தார். குஜராத் மாநிலத்தில் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் சுதந்திரத்திற்காகவும் போராட்டம், சத்தியாகிரக போராட்டங்களை நடத்தியதால் சர்தார் என்ற பெயரை பெற்றார். சர்தார் என்றால் தலைவர். அதான் சர்தார் வல்லபாய் Patel. இவர் இந்தியாவின் பிஸ்மார்க் என்று ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஜெர்மனியை இணைத்தவர் பிஸ்மார்க், ஒருங்கிணைத்தவர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது இந்தியாவில் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து சமஸ்தானங்கள் இருந்தன. சமஸ்தானம் என்றால் சிறு பிரிவு, சிறு ராஜ்யம். ஏன்னா இந்தியா என்பது ஒரு யூனியன், ஒன்றிணைக்கப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நாடு. அப்போ ஐநூற்றி அறுபத்தி ஐந்து சமஸ்தானங்களை ஒருங்கிணைப்பதில் இந்தியாவுடைய துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் இருந்த Patel அவருடைய பணி மிகவும் பாராட்டத்தக்கது. சில பேச்சுவார்த்தைகள் மூலமாக அனைத்து சமஸ்தானங்களையும் ஒருங்கிணைப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்தியா என்ற ஒரு மகத்தான ஒரு நாட்டை உருவாக்கிய பெருமை சர்தார் வல்லபாய் Patel அவர்களை சாரும். அவர்கள் மறைந்தாலும் அவர்களுடைய புகழ் என்றும் நினைவில் இருக்கும். ஆகவே நாம் Patel அவர்களுடைய பெருமையை போற்றுவோம். அவர் மறைவுக்கு பிறகு இந்திய அரசாங்கமானது அவருக்கு பாரத ரத்னா விருதை கொடுத்து கௌரவித்தது. ஆகவே தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலர், தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப வாழ்ந்த மகான் சர்தார் வல்லபாய் Patel அவர்கள் புகழ் பல்லாண்டு வாழ்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய thirukkural இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில். இந்த thirukkural ஐ மாணவர்கிட்ட ஆசிரியர் சொன்னார், துன்பம் வந்தால் அதுக்காக கவலைப்படாமல் சிரிக்கணும், அதுக்கு பின்னாடி வர்றது அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொன்னாருங்க. உடனே மாணவன் ஒருவர் எந்திரிச்சு கேட்டா, ஐயா துன்பம் வந்தால் எப்படிங்க சிரிக்கிறது? இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வேகமாக போகிறோம், காலில் வந்து இடிச்சுக்கிறோம், ரத்தம் கொட்டுது, அப்போ போய் சிரிச்சுட்டு இருக்க முடியுமா? ஏன் வள்ளுவர் இப்படி சொன்னார் அப்படின்னா, வள்ளுவர் சொன்னது மிக அருமையான கருத்து. உதாரணத்துக்கு ஒரு மருத்துவர்கிட்ட ஒருத்தர் போனார். உடனே அவர் ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாரு. உடனே மாத்திரை எழுதி கொடுத்துருந்தாங்க, அந்த மாத்திரையை சாப்பிடுங்க அப்படின்னா. இது எப்படி சார் டாக்டர் சாப்பிடுனா, குறிப்பாக அந்த மா மருந்து இதுலேயே மருந்து பாட்டிலே போட்டிருக்கோம், நீங்கள் அதை சாப்பிடுங்க, சாப்பிட்டா நோய் நல்லா இருந்தால் ஒரு வாரம் கழிச்சு மீண்டும் வந்தார். டாக்டர் நல்லாவே ஆகலைங்க அப்படின்னு உடனே, ஏன் மருந்து குடிச்சுமா நல்லா ஆகலை அப்படின்னாரு. ஆமாங்க. அப்போ மருந்தில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன போட்டிருக்குது, அதுபடி நான் செஞ்சேங்க அப்படின்னாருங்க. உடனே டாக்டர் கேட்டார், என்னபடி அதை இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி போட்டிருக்குது அப்படின்னு உடனே சொன்னார், மருந்தினை நன்றாக மூடி வைக்கவும் அப்படின்னு போட்டுருந்துங்க. அப்போ மருந்தை நல்லா மூடி வச்சேன், அதை குடிக்கவே இல்லைங்க அப்படின்னா எப்படி?
அப்போ மருந்தை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிருந்தா நோய் நல்லா இருக்கும். இது மாதிரி தாங்க thirukkural. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர் தக்தொப்பதில் அப்படின்னா துன்பம் வந்தால் சிரிங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்படின்னா துன்பம் யாருக்கு வரும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு thirukkural விளக்கம் சொல்லியிருக்காருங்க. இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. இன்பம் விளையான், அப்போ இன்பத்தை விளையாமல் இருக்கணும். இப்போ நீ வேகமாக போகிற, அப்போ காலில் நான் காலில் அடிபட்டுருச்சுன்னு சொல்கிற, அப்போ அந்த அடிபடுவதற்கு காரணமான சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல நீ எச்சரிக்கையால் போயிருக்கணும். நீ வேகமாக ஓடி போய் அந்த காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருப்ப. இன்பம் விளையான், அப்போ அந்த இன்பத்தை விளையாமல் இருந்திருந்தால் இடும்பை இயல்பென்பான். மற்றவங்களுக்கு துன்பம் வர்றது சகஜம்னு சொல்லுவான், ஏன்னா அவனுக்கு துன்பம் வராது. துன்பம் உறுதல் இலன், அப்படிப்பட்ட நபருக்கு துன்பமே வராது தம்பி, அதான் சொல்லியிருக்கார். இன்னொன்று சொல்லியிருக்கார், இடும்பைக்கே இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், துன்பத்திற்கே துன்பம் தருவார்கள். யாருன்னு கேட்டால் துன்பத்தை இன்பத்தை விளையாதவர்கள், இன்பத்தில் விளையாதவர்கள் துன்பத்துக்கே துன்பம் தருவார்கள். உதாரணம், ஒருத்தர் வந்து சர்க்கரை குறைபாடு நோயாளின்னு சொல்கிறோம். அவர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சர்க்கரை அளவு கரெக்டாக சாப்பிடணும்னு மருத்துவர் சொல்லியிருப்பார். அப்போது அவர் அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும். ஆனால் அதை விடுத்துட்டு ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் அவர் இனிப்பு பொருள் அதிகமாக சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உடனே அவர் மருத்துவரிடம் சென்று சிகிச்சைக்கு ஆளாக வேண்டிய இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்படுவார். அதான் வள்ளுவர் சொல்றார், இன்பம் விளையான், அந்த சர்க்கரையை சாப்பிடாமல் அதிகம் சாப்பிடாமல் இருந்திருந்தா இடும்பை இயல்பென்பான். சர்க்கரை நோய் வர்றது சகஜம்தான், அதை நம்ம சமாளிச்சுக்கலாம்னு சொல்லுவான். துன்பம் உறுதல் இலன், துன்பம் அவனுக்கு வராது. அதை மீறி அப்படி சாப்பிட்டா கூட நோய் பாதிப்பு ஏற்பட்டால் கூட இங்கே மனசு தளரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை சொல்லுனா இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துருவ தப்பதில். அதனால் அந்த மூணு திருக்குறளையும் படிச்சீங்கன்னா தான் அதோட முழு பொருளும் தெரியும். இன்பத்துள் இன்பம் விளையாதான், துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன், இடும்பை இயல்பென்பான், அதே மாதிரி இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துருவ தப்பதில். இந்த மூணையும் படிச்சீங்கன்னா துன்பம் வரவே வராது. அப்படி வந்தாலும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். இப்போ நம்ம வேகமாக போகிறோம், கீழே விழுந்துடுறோம், அல்லது ஒரு மாணவன் பரீட்சையில் தோல்வி அடைஞ்சிடறான் அப்படின்னு உடனே நமக்கு ஆறுதல் சொல்லணும். தம்பி பரவாயில்ல தம்பி, தோல்வியே வெற்றிக்கு காரணம் அப்படின்னா அதுக்காக எல்லாரும் தோல்வின்னு அர்த்தம் கிடையாது. அதுக்காக வேணும் நல்லா படிக்கிற தோல்வியான அர்த்தம் கிடையாது. தன்னம்பிக்கை, அவன் மனசு தளரக்கூடாதுங்கிறதுக்காக வள்ளுவர் சொல்லியிருக்காரு தம்பி, இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூறு தக்குப்பதில். நன்றி.